காலைதோறும் புதியவை. தேவனுடைய வல்லமை. மே 18. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். சங்கீதம் 121:2. ரெபேக்கா மற்றும் ரசல் தம்பதியினருக்கு குழந்தை பிறப்பதற்கு இனி வாய்ப்பில்லை என்று அவருடைய மருத்துவர் கூறிவிட்டார். ஆனால் தேவனுடைய சித்தம் வேறு. 10 ஆண்டுகள் கழித்து ரெபேக்கா கர்ப்பம் தரித்தாள். கர்ப்ப காலம் ஆரோக்கியமாகவே இருந்தது. பிரசவ வலி துவங்கியதும் மருத்துவமனைக்கு விரைந்தனர். பிரசவ வலி தீவிரமாய் அதிகரித்தது. ஆனால் அறுவை சிகிச்சை இல்லாமல் குழந்தையை பெற்றெடுக்க மருத்துவர்கள் தீர்மானித்தனர். ரெபேக்கா தன் குழந்தையை குறித்தும் தன்னை குறித்தும் துக்கம் அடைந்திருந்தாள். அவளிடம் உறுதியளித்த மருத்துவர், என்னால் இயன்றதை செய்கிறேன், மற்றபடி நாங்கள் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்கிறோம், அவரால் இன்னும் அதிகமாய் செய்ய முடியும் என்று கூறினார். மருத்துவர் ரெபேக்காவோடு சேர்ந்து ஜெபித்தார். 15 நிமிடங்களில் புரூஸ் என்னும் ஆரோக்கியமான ஆண் குழந்தை பிறந்தது. அவன் தேவனையும் அவருடைய வல்லமையையும் சார்ந்து இருப்பதை மருத்துவர் அறிந்திருந்தார். அறுவை சிகிச்சை செய்ய தேவையான அறிவும் திறமையும் மருத்துவரிடத்தில் இருந்தாலும் அவர் தேவ ஞானத்தையும் பலத்தையும் தன் கைகளை இயக்கும் உதவியையும் தேவனிடத்தில் கேட்டார். மிகவும் திறமையான நபர்கள் தேவனுடைய உதவியை நாடுவதை கேள்விப்படும்போது நாம் உற்சாகமடைகிறோம். ஏனெனில் நமக்கும் அது நிச்சயம் தேவை. நாம் அல்ல, அவரே தேவன். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். எபேசியர் 3:20-21. நம்மில் கிரியை செய்ய அவரால் மட்டுமே முடியும். அவரிடத்தில் கற்றுக்கொள்ள நம்முடைய இருதயத்தை தாழ்த்தி ஜெபத்தில் நம் விசுவாசத்தை பிரதிபலிப்போம். ஏனெனில் நம் எல்லாரை காட்டிலும் அவரால் அதிகம் செய்ய முடியும். நம்மால் பார்க்க அளவிட முடிந்த காரியங்களில் மட்டுமே நம்பிக்கை வைக்க தூண்டப்படுகிறோம். ஆனால் அது விசுவாச பாதை அல்ல. கடினமான சூழ்நிலை நமக்கு அனுமதிக்கப்பட்டாலும் தேவனை சார்ந்து கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். தேவனுடைய வல்லமை உங்களுக்கு தேவை என்பதை எப்படி அறிந்து கொண்டீர்கள்? ஜெபம். எல்லாவற்றிலும் உம்முடைய ஞானமும் வல்லமையும் எனக்கு தேவை. ஆமேன்.